வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் என்னத்தை காட்ட போகிறேன்னு சொன்னால் மிளகாய் செடியின் பரிமாண வளர்ச்சி. அதாவது பூ, பூவிலேருந்து காய், காயிலேருந்து பழம், செடி, அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதை பாருங்கள், இந்த செடியை தான், இந்த மிளகாய் செடியை தான் உங்களுக்கு எடுத்திருக்கோம் உதாரணத்துக்கு. இது நல்லா வேர் ஊண்டி நல்லா வளர்ந்துருக்கு. இது செடி ஒன்று. இதில் வந்து இதுலேயே நான் எல்லா இதையும் காட்டுறேன் பாருங்கள். இது தான் அந்த மொட்டு, பூக்கிறதுக்கு முதல் இருக்கிற மொட்டு தான் இது. சரியா? இதுக்கு பிறகு இங்கே பின்னால் பாருங்கள், அந்த இந்த இதை பாருங்கள், கையில் காட்டுறேன். இதை பாருங்கள், இது வந்து மொட்டு, மொட்டுக்கு அடுத்தது பூ. இது தான் பூ. நல்லா காற்றா இருக்குது, பிடிக்க முடியலை. பூக்கு அடுத்தது வந்து தான் இது காய் வாருது. சின்ன ஒரு காய் வாங்க பார்ப்போம். இதில் இல்லை, நான் காட்டுறேன். இந்த இருக்குது செடிக்கு இப்போ அந்த பூவிலேருந்து இப்படி ஒரு காய் வரும். காய்க்கு பக்க காய், இதுதான் அந்த காய். காய்க்கு பக்கத்தில் இந்த மிளகாய், அதாவது பிஞ்சு மிளகாய். இந்த பிஞ்சு மிளகாய் இதில் இப்படி இந்த இதான் சைஸ். இது முதலாவது, இது வந்து ரெண்டாவது, இது வந்து மூன்றாவது. இந்த மூன்றாவதுக்கு அடுத்தது இதில் வந்து எல்லாம் பூவிலேருந்து காய் வந்து கொண்டிருக்கு. அந்த பிஞ்சு காய் இப்படி வளர்ந்து இப்படி ஒரு முத்தின ஒரு மிளகாய் தோட்டமாக காணப்படுது. எப்படியும் இதை நாங்கள் பிடுங்கிறதுக்கு தயாராக இருக்குது, அறுவடைக்கு தயாராக இருக்கிற செடி தான் இந்த மிளகாய் செடி. இதைத்தான் ஒரு செடியின் பரிமாண வளர்ச்சி. நாங்கள் இந்த காயை வச்சு திரும்ப மிளகாய் போட்ட காயை வச்சு மிளகாய் விதையை காயை போட்டால் திரும்ப ஒரு மரம், திரும்ப ஒரு உயிர், திரும்ப ஒரு பயனுள்ளதாக உயிராக மாறப்படுது. இதுதான் இந்த செடியின் பரிமாண வளர்ச்சி. இதுதான் மிளகாயின் ஒரு இது. இது எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், பட் தெரியாதவர்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கட்டாயம் வீட்டு தோட்டத்தை எல்லாரும் செய்யுங்க. சின்ன ஒரு மிளகாயை சரி வச்சு, உங்களுக்கு சின்ன ஒரு மிளகாய் வச்சாலே சமையலுக்கு கட்டாயம் ஒரு தேவைப்படுற ஒரு கறி வகையில் மிளகாயும் உண்டு. கட்டாயம் உங்களுக்கு தேவைப்படும். ஒரு சின்ன சின்ன ஒரு பேக்லேயே உங்களை தோட்ட இப்படி ஒரு பேக்லேயே உங்களை மிளகாய் காஞ்ச சித்த மிளகாயை காய வச்சு விதையாக்கி 3 மாதத்தில் உங்களுக்கு தேவையான மிளகாயை நீங்களே பெற்று சமைச்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.